தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூன் மாதம் 28ஆம் தேதி இரவு 8:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து வெப்பச்சலன மழை தொடங்க போது, அந்த வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் எங்கெங்கே தீவிரமாக இருக்க போகுது, எத்தனை நாட்களுக்கு இந்த மழை பெய்யும், எவ்வளோ மழை பெய்யலாம், எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறுங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது விரிவாக உங்களுக்கு தெரிய வரும். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவு போகலாம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக ஒரு 4-5 நாட்களாகவே மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையில் இருந்தது. பல்வேறு இடங்களில் ஓரளவுக்கு மிதமான முதல் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவானது. தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் ஒரு பருவமழை காலகட்டங்களில் எப்படி இருக்குமோ ஒரு குளிர்ந்த நிலையில் இருந்தது. வெப்பநிலையும் சராசரிக்கான அளவுக்கு ஒரு குறைந்த வெப்பநிலை காணப்பட்டது. பகல் நேர வெப்பநிலை இந்த நிலையில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு வெப்பச்சலன மழை குறைந்த அளவில் இருந்தது. இந்த நேரத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக இப்போ தீவிரம் குறைய தொடங்கியிருக்கு. இந்த ஒரு நிலை தொடங்கும் போது தமிழ்நாட்டில் வெப்பமானது இயல்பு நிலைக்கு திரும்பும். அதாவது குளிர்ந்த காற்று குறைந்து ஒரு இதமான சூழ்நிலைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதமான சூழ்நிலை காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் பருவக்காற்றுடைய வேகம் எப்போது குறையுதோ அப்போல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கான வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்கும். அந்த ஒரு சிறப்பான காலகட்டம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை முதல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் லேசான மழை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை முதல் படிப்படியாக இது அதிகரிக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் அடுத்த ஒரு சில நாட்களுக்கு அடுத்த வாரம் நம்ம சொல்லலாம், இன்னும் விரிவாக சொன்னால் அடுத்த வாரம், அதாவது திங்கட்கிழமையிலேருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும் ஒரு தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் தீவிரமான மழை கிடைக்கும். அதாவது வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் தினசரி வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெய்யும். வட மாவட்டங்களில் மிக தீவிரமாக இருக்கக்கூடும். குறிப்பாக தென் மாவட்டங்களில் பெருசாக இருக்காது. ஆனால் அந்த மதுரை, சிவகங்கை அந்த மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் அது வந்து லேசான முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். வட மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழையை கம்பேர் பண்ணும்போது தென் மாவட்டங்களில் குறைந்த அளவிலான மழை பதிவாகும். இந்த காலகட்டங்கள் மிக மிக சிறப்பாக இருக்க போது குறிப்பாக வட மாவட்டத்துடைய உள் மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறும். மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது ஜவ்வாது மலையாக இருக்கட்டும், கல்வராயன் மலையாக இருக்கட்டும், இந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்களும் சிறப்பான மழை பெறும். இந்த மழையானது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தொடங்கினாலும் இதனுடைய முடிவானது தற்போதைய வரைக்கும் கிடையாது. அதாவது ஜூலை மாதத்தில் தென்மேற்கு பருவமழையை விட வெப்பச்சலன மழை அதிகமாக பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது தென்மேற்கு பருவமழை அந்த மழை நாட்களை விட இந்த வெப்பச்சலன மழை நாட்கள் அதிகமாக இருக்கும் என்றும் தற்போதைய கணிப்புகளாக உள்ளது. இந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழையுடைய அளவுகள் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அதாவது இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா லாங் ரேஞ்ச், அதாவது முன்னாடியே நம்ம வந்து எதிர்பார்ப்புகள் தான். அந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம போக போக தான் தெரிய வரும். அதாவது தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்களிலிருந்து வருவோம். தென்கோடி மாவட்டங்களிலிருந்து முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மதுரையின் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகும். இதன் காரணமாக மதுரையின் பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைநகராக இருக்கட்டும், அதே போல் மேலூராக இருக்கட்டும், அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கக்கூடும். அது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக இருக்கலாம், அல்லது 2 நாளைக்கு ஒரு நாள் மழை இருக்கலாம். இதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான சிவகங்கை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை, பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கம்மியான அளவில் தான் மழை இருக்கக்கூடும். இந்த ஒரு மழையானது மதுரையில் கூட கிடைக்கிறதுக்கு அந்த மலைப்பகுதிகளில் தான் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றின் காரணமாக காற்றுடைய அந்த ஒரு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைந்துள்ளது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றின் காரணமாக கடந்த காலகட்டங்களில் இந்த ஒரு காற்று முறிவு ஏற்பட்டது, மழை கிடைச்சி. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழையை முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஃப்னு சொல்லக்கூடிய ஒரு காற்றின் காரணமாக காற்றுடைய திசையே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு கணவாய் வழியாக இருக்கக்கூடிய இடங்கள் பெருசாக மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருப்பூராக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் கரூராக இருக்கட்டும், இந்த மாவட்டங்கள்லாம் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசான மழை கிடைக்கும். அது ரேராக கிடைக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை அளவுகள் அந்த இடங்களில் குறைவாக பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலக்காடு கணவாய் அதேவுடைய தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களையும் சில இடங்களில் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரவரியாக ஒரு அடுத்த வாரம் ஒரு நடுப்பகுதி வரைக்கும் பாலக்காடு கணவாய் வழியாக மழை பெறக்கூடிய மாவட்டங்களுக்கு மழை பற்றாக்குறை இருக்கக்கூடும். ஆனால் அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகரிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்திய மாவட்டங்கள், அதாவது நம்மளுடைய திருச்சி இந்த மாவட்டங்களுக்காக மழை அறிவிப்பு. இதை தாண்டி வட மாவட்டங்களுக்கு இனி போகலாம். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச மழை அளவாக வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அதேபோல் திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இருக்கக்கூடும். திருவண்ணாமலை, இந்த ஒரு 4-5 மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழையோட அளவு அதிகமாக இருக்கக்கூடும். இந்த வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாக மழை அளவு பதிவாகும். குறிப்பாக இந்த போலூராக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆரணி சரௌண்டிங்காக இருக்கட்டும், சோளிங்கர் பகுதியாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட அளவு அதிகமாக இருக்கக்கூடும். தினசரி மழை பெறலாம், அல்லது வாரத்தில் ஒரு 4-5 நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் அந்த இடங்கள்லாம் உண்டு. திருப்பத்தூர் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நம்ம வந்து கனமழை பதிவாகும். நம்ம இந்த இடங்களில் தான் நம்ம வந்து நல்ல மழை பதிவாகும்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு தீவிரமான மழை அதிகமாக இருக்கக்கூடும். காஞ்சிபுரம் மாவட்டம் வந்தவாசி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாலாஜாபாத் அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட அளவு அதிகமாக இருக்கும். திருத்தணி பகுதியிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த சில நாட்களுக்கு உண்டு. திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகும். திருவள்ளூர் மாவட்டத்துடைய உட்பகுதிகளில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். இதோடைய தாக்கம் சென்னையிலும் காணப்படும். சென்னையின் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகும். இது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா மாலை அல்லது இரவு நேரங்களில் பதிவாகக்கூடும். இதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டமாக இருக்கட்டும், திருவண்ணாமலை, அதே போல் செஞ்சி சரௌண்டிங், திண்டிவனம் சரௌண்டிங், மேல்மருவத்தூராக இருக்கட்டும், மதுராந்தகமாக இருக்கட்டும், அந்த ஒரு சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வட மாவட்டங்களில் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை பகுதிகளில் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகி இந்த ஒரு இடங்களுக்கு மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டமா, ராணிப்பேட்டை மாவட்டமா, அல்லது வேலூரா, திருப்பத்தூரா, இந்த மாவட்டங்களாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களாக இருக்கட்டும், எந்த மாவட்டமாக இருந்தாலும் இந்த வட மாவட்டங்களில் இந்த கல்வராயன் மலை பகுதியை பேஸ் பண்ணி, அதேபோல் ஜவ்வாது மலையை பேஸ் பண்ணி மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் நல்ல ஒரு மழையை பெறப்போது. அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கு ஏற்ற மாதிரி விவசாய நண்பர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு மழையினால் குறிப்பிட்ட மாவட்டங்களில் இந்த கருப்பு கலரில் வட்டமிட்ட அந்த வட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நீர் பிடிக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் கோடி ஓடுவதற்கு, அதாவது நிரம்பி வழிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நம்ம வந்து அந்த ஒரு மழை அளவுகள் அதிகமாக எதிர்பார்க்கிறோம். பார்ப்போம் அது ரியாலிட்டி எப்படி இருக்குங்கிறது. கண்டிப்பாக நம்ம சொன்னதில் 80% முதல் 90% மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. என்னதான் இருந்தாலும் ரியல் டைம்ங்கிறது 24 மணி நேர வானிலை அறிக்கையில் நம்ம வந்து பார்க்கும்போது இன்னும் தெளிவாக தெரிய வரும். அதே போல் நம்ம விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுவை இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு மிதமான முதல் ஓரளவுக்கு மழை, நல்ல ஒரு மழை பதிவாகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த ஒரு மாவட்டங்களில். சேலம் மாவட்டம், ஏற்காடு மலைப்பகுதியெல்லாம் ஒரு நல்ல மழை பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் இந்த ஏற்காடு மலை வழியாக உருவாகின்ற மழை மேகங்களால் மழை கிடைக்கும். டெல்டா கடலோர மாவட்டங்களுக்கு பெரிய அளவுக்கு மழை இல்லை. பெரிய அளவுக்குன்னா ஓரளவுக்கு மழை இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் லேசான முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். அதுவும் ரேராக ஒரு 2 நாளைக்கு ஒன்று, 3 நாளைக்கு ஒன்று இப்படி எப்போயாவது தான் வந்து பார்த்திங்கன்னா ரேராக பெய்யும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பானது கிடையாது. தென் மாவட்டங்களும் சொல்லியாச்சு. மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. மழையும் தீவிரம் குறையும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தினசரி வானிலை அறிக்கையை பாருங்கள். 24 மணி நேர வானிலை அறிக்கையில் பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.